துபாயில் இருக்கும் விஜி அவர்களது முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்குடியிருப்பு பகுதியில் கேக் வெட்டி இந்த நிகழ்வு கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்காக லண்டனில் உள்ள வசந்தி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த பிறந்த நாள் நிகழ்வு விஜி அக்கா அவர்களுக்கு நிகழ்த்தப்பட்டுக் கொண்டுள்ளது. இன்றைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற விஜி அக்கா அவர்களுக்கு எமது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்து இந்த நிதி பங்களிப்பை செய்து அவருடைய நினைவாக இந்த பிறந்த நாளை கொண்டாடிய அன்பு வசந்தி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த நிகழ்வு தற்பொழுது புதுக்குடியிருப்பில் இடம்பெற்றுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம்.
நன்றி அக்கா.
இன்றைய நாள் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் விஜி என்பவருடைய முப்பத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்புணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய பிறந்த நாள் நிகழ்வினை முன்னிட்டு இந்த உணவினை வழங்கியமைக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதுடன் அவருக்கான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
கையை தட்டி.
கையொருக்கா தட்டிட்டு பாட்டு அச்சியல்
பாட்டு.
அங்கால சைடுல
ம் விஜி விஜி
திரும்பி நில்லுங்களேன். ஆள் கைதட்ட.
சரிதானே?
சரி. ம்.
அப்பாச்சி இங்க பாருங்க, இங்க பாருங்க. போட்டு போன் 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 பாருங்க.
எங்க எஸ்பியா இதில் விட்டுருக்கோம்.
போஸ்.
நீங்கள் சொல்லுங்க. விஜயா முப்பத்தி நாலாவது பிறந்த நாள்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறை.